ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த அக்டோபர் மாதத்தில் கடைசியாக பத்து நாட்கள் அக்டோபர் முப்பத்தொன்னுக்குள்ளே கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வக்ரங்கள் காரணமாக தலையெழுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடவுள் முன்னாடி மண்டியிட்டு கதறி அழுதாலும் நடக்க வேண்டிய விஷயம் இன்னுமே நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களுடைய அமைப்பு. கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடக்குதும். நம்மளுக்கு அதிர்ஷ்டமோ ஆபத்தோ அது எல்லாமே நடக்கிறதுக்கு காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கிரகங்களால் என்னென்ன விஷயம் நடக்க போகுதுங்கிறத உங்கள் ராசிக்கு புள்ளி விவரத்தோடு ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடிய உங்கள் லைஃப்பில் பணத்தட்டுப்பாடு நீங்கள் ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த டைம் நம்பிக்கையோடு நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த மாதம் கூட உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ பணத்தட்டுப்பாடு பிரச்சனை இல்லாமல் இருக்க என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதும் சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து பயன் பெற மாதிரி வீடியோ இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் கடைசியாக கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இறுதி நேரத்தில் உங்கள் ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகம் உருவாகுது. இந்த விதத்தில் தான் இந்த மாதம் முடிகிறது. எனவே இந்த நாட்கள் தொட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தோள் கொடுத்து உதவ நண்பர்கள் காத்திருப்பாங்க. வெற்றிக்குரிய தாள்கள் வீடு தேடி உங்களுக்கு வரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது ஏற்படும். குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் கல்யாண முயற்சிகள் கூட உங்களுக்கு கைகூடும். கடமையில் இருந்த தொய்வுகள் உங்களுக்கு அகலும். குடும்பத்திற்கு தேவைப்படக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. அப்புறம் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு கேட்காமலேயே சில நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதில் துலாமில் புதன் வந்து இருக்கிறதுனால இதனால் என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க.
துலாம் ராசிக்கு புதன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது பொருளாதாரத்தில் நிறைவுங்கிறது ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு உங்களுக்கு வெற்றி பெற முடியும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சியில் இறங்குனீங்கன்னா அதில் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வழக்குகள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதில் சாதகமாக முடியும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. இளைய சகோதரர்களிடம் இணக்கமானது உங்களுக்கு ஏற்படும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையெல்லாம் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். புனித பயணங்கள் நீங்கள் செய்கிறதுனால அதில் உங்களுக்கு நல்ல வெற்றியானது ஏற்படும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். நீங்கள் கேட்ட சலுகைகளை வழங்க மேலதிகாரிகள் முன் வருவாங்க. நிலையான வருமானத்திற்கு வழி பிறக்கும். அதற்கான நேரமாக தான் இந்த நேரம் இருக்க போகுது. ஸோ துலாமில் புதன் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் கடகத்தில் குரு வராரு, அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்கு குரு அதிசார கதியில் செல்றாரு. அங்கு செல்லக்கூடிய குரு பகவான் உச்சமும் பெறுறாரு. உங்கள் ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் குரு. அவர் இப்பொழுது அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த கடைசி நாட்கள் ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பது யோகம்தான். ஆரோக்கிய தொல்லை அகலும். அரைக்குறையாக நின்ற பணிகள் ஒவ்வொன்றாக முடியும். நல்ல சம்பளங்கள் பலவும் நடைபெறும். ஸோ அதுக்கான நேரம் கூட என்று சொல்லலாம். குருவின் பார்வை பலத்தால் குடும்ப முன்னேற்றமானது கூடும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். கடுமையாக முயற்சித்தும் இதுவரை முடிவடையாத காரியங்கள்லாம் இருந்ததுன்னா இப்பொழுது முடிவடையும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட சுயதொழில் செய்ய முன் வருவாங்க. வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய அழைப்புகள் வந்து வரலாம். மெயினாக இடமாற்றம், வீடு மாற்றம் மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றமும் ஏற்படும். அது உயர்வானதாக இருக்கும். அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து குரு கடகத்தில் இருக்கிறதுனால இந்த பலன் கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக சனி வக்ர வேடை இருக்குது. கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த இறுதி முழுவதும் வகர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு மூணு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வகரம் பெறுவது அவ்வளவாக நல்லதல்ல. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை நிலவோ, புதிய முயற்சிகளில் தடை ஏற்படும். குடும்ப ஒற்றுமை குறையாமல் பார்த்து கொள்வது நல்லது. வழக்குகள்லாம் இழுபறியான நிலையில் இருக்கும். பிறரை நம்பி ஒப்படைக்கக்கூடிய பொறுப்புகளால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். ஸோ அதனால் பொறுப்புகள் யார்கிட்டையும் கொடுக்க வேண்டாம். ஸோ கிரகங்கள் வகரம் பெறுவது, கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றது, இதனால் இந்த மாதிரியான பலன் தான் இந்த கடைசி பத்து நாட்கள் நீங்கள் பார்க்க போறீங்கிற.
ஆக மொத்தம் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகளில் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் திருப்தி தர வகையில் இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய வகையில் ஆதரவால் நன்மையானது கிடைக்கும். அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் முன்னேற்றமானது உண்டாகும். பெண்களுக்கு இல்லம் தேடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல தாள்கள் வரும். எதையுமே திட்டமிட்டு செய்தீங்கன்னா வெற்றியானது காண முடியும். அதை தான் சொல்ல வரேன். எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணுங்கள். இந்த பத்து நாட்கள் அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இவ்வளோ நேரம் பலன்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இப்போ பரிகாரம் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப ஈஸி. பணப்பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். ஆனால் செய்யக்கூடிய நாள் அன்னைக்கு மாலை ஐந்து முப்பத்தி நாலு மணிலேருந்து ஆறு இருபத்தெட்டு மணி வரை செய்யணும். அந்த நேரம் தான் சிறப்பு நேரம். இந்த நேரத்தில் பரிகாரம் வந்து செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா இரண்டு ரூபாயும் ஒரு கிராம்பும் தேவை. இரண்டு ரூபாய் சந்திர பகவானுக்குரிய எண்ணு. கிராம்பு வந்து நமக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜனவசியம் பணவசியம் தரக்கூடியது. ஸோ மகாலட்சுமிக்குரிய மூலிகை பொருளாக கருதப்படுறதுனால கிராம்பை வைத்து பரிகாரம் செய்யும் பொழுது மகாலட்சுமி அருள் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல மேற்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளணும். வெறும் தரையில் அமரக்கூடாது. ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேலே தான் அமர வேண்டும். பிறகு நம்மளுடைய வலது கையில் இரண்டு ரூபாய் நாணயத்தையும் போட்டு மொட்டு உடையாத நல்ல கிராம்பாக பார்த்து ஒரு கிராம்பை வைத்து மூடிக்கொள்ள வேண்டும். இந்த கையை நம்மளுடைய மடியில் வைத்து கொண்டு சந்திர பகவான் மற்றும் சிவபெருமான மனதார வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இப்படி செய்யறது பிறகு ஓம் நிஷகராய வித்மஹே காலநாதாய தீமகே தந்தோ சந்திர பிரசோதயா என சந்திர பகவானுடைய மூல மந்திரத்தை குறைந்தபட்சம் இருபது நிமிடமாவது கூற வேண்டும். அதிகபட்சம் முப்பது நிமிடம் கூறலாம். ஸோ மனதார எந்தவித இடையூறுகளும் இன்றி இந்த மந்திரத்தை கூறிடணும். ஸோ கூறி முடித்ததுக்கு பிறகு உங்களுடைய பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு ஒரு கவர்லோ அல்லது வெள்ளை நிற பேப்பர்லோ இந்த இரண்டு ரூபாய் நாணயத்தையும் கிராம்பையும் வைத்து மடித்து எந்த இடத்துல நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சந்திர பகவான், சிவபெருமான் மற்றும் மகாலட்சுமி இவர்கள் மூவரின் அருளால் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். பணப்பிரச்சனை தீர்ந்து விட்டாலே கடன் பிரச்சனை தன்னால் தீர்ந்துவிடும். ஸோ அடகில் வைத்த தங்க நகைகளை திருப்பதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த இரண்டு ரூபாய் நாணயத்தை செலவு செய்யாமல் எப்பொழுதுமே நம்மளோடு வைத்துக்கொள்வதன் மூலம் மகாலட்சுமி அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த எளிமையான தாந்திரிக் பரிகாரத்தை செய்து பாருங்கள். அடுத்த மாதம் வரக்கூடியது கூட உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் பார்க்கட்டும்.
அவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.